தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்றம்
ஆலாத்தி ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது சேது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பெரியகோட்டை நாடு 12 ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் காஞ்சிரங்கால் மதுபாலா ஆட்டோ உரிமையாளர் குண்டுபாலா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சென்ற வருடம் திருப்புவனம் புதூரில் சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு பிரிட்ஜ் வழங்கப்பட்ட காலை உரிமையாளர் துதியணி SK Kannan கொம்பன் காலை உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பந்தய மாட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற பாரனூர் மனோகரன் புதல்வன் ரஞ்சித் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakali அம்மன் குழு வீரர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வருகின்ற பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அடுத்த சுற்று மாடு அறிவிச்ச மாடு வாடிவாசல் வந்துருங்க. திருமணபதி MKS Gopal நண்பர்கள் உள்ளர வந்துருங்க. அதற்கடுத்தபடியாக அறிவிச்ச மாடு வாடிவாசல் வரட்டும். SPG அஞ்சாம் படை வீரர்கள் உள்ளர வந்துருங்க. 2 சுற்று அறிவிச்சாச்சு, தயவு செய்து வந்துருங்க. போய் விழாக்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டான்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டான்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியா வஞ்சூர் நாடு வைகை வடகரை மண்ணிலை காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சிலர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்ட
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டான்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது.
புண்ணிய பூமியா மஞ்சு நாடு வைகை வடகரை மண்ணிலை காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை எற்றி படித்திட காளையர்களா.
காலையா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீட்டிகளை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையா
இல்லை காளையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெளியே செல்வது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க, சோர சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையா?
காளையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு பதிப்பதற்கு ஒரு காளையா?
நாளைய வரலாறு. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றன.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமழுத்திடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆலாத்தி ஐயனார் அருளோடு ஆடுகின்ற காளையா, இல்லை 12 ஐயனார் அருளோடு ஆடுகின்ற வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை
வீரர்களின் ஆக்க மருந்து அதுவே ஊக்க மருந்தா.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் காஞ்சிரங்கால் மதுபாலா ஆட்டோ உரிமையாளர் குண்டுபாலா சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் துத்தியணி SK Kannan கொம்பன் காலை உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு. ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பந்தய மாட்டின் ஜாம்பவான் வாரனூர் மனோகரன் அவருடைய புதல்வன் ரஞ்சித் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
வைகை வடகரை டேஞ்சர் பாய் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழச்சி சகானா வேலு நாச்சியார் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்ப அடுத்த மாடு வாடி வாசல்ல கொண்டு வந்துருங்க. அடுத்த மாடு வாடி வாசல்ல கொண்டு வந்துருங்க. சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் விலக்கு GM Udaya brother சார்பாக தஞ்சை மாவட்டம் செங்கம்கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு வீர தமிழச்சி சரண்யா அவரது அமரன் காலை திருமணபதி MKS Gopal நண்பர்கள் ஆயத்தப்படுத்திட்டு வாடிவாசல் வந்துருங்க.
விரைந்து வந்துருங்க.
அப்போ நேரங்கள்ல தயவு செய்து விழாக்குழு சொல்றதை கேட்டு அறிவிச்ச உடனே வாடிவாசல் வந்துடலாம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தனது 32வது களத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ஆலாத்தி ஐயனார் துணையோடு திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது சேது காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அக்காலை அடக்கியே தீர்வோம் என இக்கால வீரர்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பெரியகோட்டை நாடு.
12 ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலாம், அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பாம்.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
ஆலாத்தி ஐயனார் துணையோடு தனது 32வது களத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பெரிய கோட்டை நாடு 12 ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியில கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காலை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலாம், அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு கால எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி உருட்டலாம், அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆலாத்தி ஐயனார் துணையோடு திருப்புவனம் புதூர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை நகர், சிவகங்கை மாவட்டம் பெரியகோட்டை நாடு 12 ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா தந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆலாத்தி ஐயனார் துணையோடு திருப்புவனம்புதூர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் செங்கு அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் 12 ஐயனார் துணையோடு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காளையார்,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையார், ஒரு காளையார்,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடன் மேனியார், ஐயன் வளர்த்த காளையார்,
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் லாஸ்ட்
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். தனது 32வது களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆலாத்தி ஐயனார் துணையோடு திருப்புவனம்புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் செங்கு அவரது சேது காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலையை எப்படி மடக்கிய தீர்வன இக்கால வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பெரியகோட்டை நாடு 12 ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாள் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அஞ்சூர் நாடு வைகை வடகரை மண்ணுதான் எங்க ஊரு,
அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் பெரிய கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
12 ஐயனார் உள்ள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆலாத்தி ஐயனார் துணையோடு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பல்லவில்லி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் பெரியகோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, திருப்புவனம் புதூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிட், கடைசி ஒரே நிமிடம்.
எங்க பாப்பா உள்ளூர் மாடு விளையாடுறது அமைதியா இருக்க. ஜோரா சீட்டியடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம் ஆலாத்தி ஐயனார் துணையோடு திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது மகத்தான சேது காலை தனது 32வது களத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.